வணக்கம். இன்னைக்கு தமிழ் வேதியியன் சேனல்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, மடக்கையுடைய மதிப்புகளை கணக்கீடு செய்ய போறோம். அதாவது லாக் ஃபங்க்ஷன் அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மதிப்புகளை நம்ம எப்படி கணக்கீடு செய்யறது அப்படின்னு நீட்டை அடிப்படையா வச்சு எழுதக்கூடிய எந்த விதமான யூனிட்டா இருந்தாலும், நிறைய யூனிட் இருக்கு, அதுலலாம் பார்த்தீங்கன்னா லாக் ஃபங்க்ஷன் நீங்க அப்ளை பண்ணுவீங்க. கெமிஸ்ட்ரிலையும் இருக்கு, பிசிக்ஸ்லயும் இருக்கு. சரி, அதுக்கு கொஞ்சம் ஷார்ட்கட் மெத்தடு அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஏன்னா log book நம்மளுக்கு தர மாட்டாங்க. அப்போது நம்ம இந்த மாதிரி மெத்தடை தான் நான் என்ன செய்யணும், நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ சில பேசிக்கான சில வாய்ப்பாடுகள் இருக்கு, அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். பாருங்க, அடிப்படையான சில வாய்ப்பாடுகள் என்ன அப்படின்னா, log of x power y இருந்துச்சுன்னா அதை எப்படி மாத்திக்கலாம்னா, இந்த ஒய்யை என்ன பண்ணணும், லாகுக்கு முன்னாடி பெருக்கலா கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தா ஒய் லாக் எக்ஸா மாறிடும். அடுத்து லாகு எக்ஸ் இன்டு ஒய், ரெண்டு இன்ட்டு மூணு அந்த மாதிரி ஏதோ ஒரு மதிப்பு எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கிற அமைப்புல வந்துச்சுன்னா அதை எப்படி பிரிச்சுக்கலாம் லாக் பொறுத்தளவுக்கு, log of x plus log of y. அதாவது எப்படி இந்த டேமை இப்படி மாத்துறோமோ அதே மாதிரி இந்த டேமை இப்படி மாத்திக்கலாம். ரெண்டுமே சமம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து லாக் ஆஃப் எக்ஸ் பை ஒய்ங்கிறத எப்படி மாத்தலாம்ப்பா, log of x minus log of y என்ன செஞ்சுக்கலாம், மாத்திக்கலாம். அடுத்து லாக் ஆஃப் எக்ஸ்போனன்ட் வேல்யூன்னு சொல்லுவாங்க, ஈயின் அடுக்காக எழுதுறாங்கன்னு வைங்களேன். அப்போ இந்த எக்ஸ் காமிச்சிருக்கான் ஆன்சரா, ஏன்னா அந்த லாகும் ஈயோட வேல்யூ என்ன ஆயிரும், நம்மளுக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸ் மட்டும் தான் ஆன்சரா கிடைக்கும். இங்க பிளஸ் எக்ஸ் இருந்தா பிளஸ் எக்ஸ், மைனஸ் எக்ஸ் இருந்தா மைனஸ் எக்ஸ் போட்டுக்கணும். அப்புறம் log of e base e, அதாவது எந்த மதிப்பா நான் இருக்கலாம், லாகோட ஈங்கிறத நான் தோராயமா எடுத்திருக்கேன். அந்த பெருக்கல் மதிப்பும் அதோடைய அடிப்படை அலகு சொல்லுவோம் இல்லையா, பேஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அதுவும் ஒன்னா இருந்துச்சுன்னா மதிப்பு எப்பயுமே ஒண்ணுதான். அதாவது ஒன் சமமா இருக்கும் ஒண்ணுக்கு. ஏ இங்க ஏழு பை ஏழு போட்டோம்னா, பத்து பை பத்து போட்டோம்னா, அஞ்சு பை அஞ்சு போட்டோம்னா, அப்ப எது அந்த பேஸா இருக்கோ அதே மதிப்பு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது, இங்க பேஸ் அஞ்சா இருக்கும்போது இங்க அஞ்சு வந்துச்சுன்னா அதோடைய மதிப்பு ஒன்னா மாறிடும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான சில வாய்ப்பாடுகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து பாருங்க, லாக் ஒன்ல இருந்து ஒன் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய மதிப்புகளை கொடுத்துருக்கோம். இதை நீங்க எப்படினாலும் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். லாக் ஒன்னோட மதிப்பு ஜீரோ, பிரச்சனை இல்லை. லாக் டூவோட மதிப்பு zero point three zero one, நம்ம ஷார்ட்டா ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு வச்சுக்கலாம். லாக் த்ரீயோட value zero point four seven seven one, நான் அதை கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணிட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எயிட்னு எடுத்துக்கிட்டேன். இந்த செவன் ஒன் எடுத்துட்டு பாயிண்ட்டுக்கு அப்புறமா ரெண்டு டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கிறேன், ரவுண்டிங் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அடுத்து log four zero point six zero point six, log five zero point six nine nine வருது, நான் ஜீரோ பாயிண்ட் செவன் எடுத்துக்கிறேன். லாக் சிக்ஸ்ங்கிறது zero point seven seven eight two வருது, நான் ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்னு எடுத்துக்கிறேன். Log seven zero point eight four five one வருது. அதை ரவுண்டிங் ஆஃப் பண்ணாலும் பெரிய டிஃபரன்ஸ் வரப்போறது இல்லையா, அதனால எயிட் ஃபோர்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இது செவன் இந்த மாதிரி ஃபோர் ஏதாவது ஒரு ரிலேஷன் வரணும் இல்லையா, செவன் எயிட் ஃபோர் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக.
லாக் ஆஃப் எயிட்டுங்கிறது ஜீரோ பாயிண்ட் நைன், அதை அப்படியே வச்சுக்கோங்க. Log of nine zero point nine five four two, zero point nine five எடுத்துக்கிறேன். Log ten is equal to one, அதை ஒன்றுன்னே வச்சுக்கலாம். இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாமே நீங்க என்ன செஞ்சுக்கணும், மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். இது உனக்கு எந்த வேல்யூ கொடுத்தாலும் அதை நம்ம இந்த டேர்ம்ஸ்க்கு மாத்தி என்ன செஞ்சிடலாம், நம்ம ஈஸியா கால்குலேட் பண்ணிடலாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து அந்த எக்ஸாம்பிளுக்கு இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ ஒரு வேல்யூஸ், இப்போ இந்த ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் கொடுத்தா லாக்கான மதிப்பு நம்மளுக்கு இருக்கு, நீங்க போட்டுருவீங்க. ஒரு வேளை கொடுக்கல, இதை விட டபுள் டிஜிட்ல வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், பிரிக்கணும். ஒரு சிம்பிளான எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இப்போ லாக் பனிரெண்டு அப்படின்னு கொடுக்குறாங்க. லாக் பன்னிரெண்டுக்கு நான் மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க கொடுக்கக்கூடிய மதிப்புல நான் எக்ஸாக்டான வேல்யூ எடுக்கல, நான் அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதுதான் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். இதை எப்படியாவது மெமரி பண்ணி வச்சுக்கணும். இதை நான் கம்ப்ரஸ் பண்ணி தான், ரவுண்டிங் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன் நான். அப்ப இது சரியான உனக்கு ஆன்சரா இருக்குமானா கண்டிப்பா கிடையாது. ஆனா ஆன்சருக்கு க்ளோசஸ்ட் பக்கத்துல அந்த மதிப்பை காமிச்சிரும். இப்ப ஏழு புள்ளி எட்டு தான் ஆன்சரா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஏழு புள்ளி அஞ்சு கிடைக்கும். ஸோ நீட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆன்சரை கொண்டு போறதுக்கு கணக்கீடு செய்யறதுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுக்கும், அவ்வளவுதான். எக்ஸாக்டா அதே ஆன்சர் வருமானா கண்டிப்பா இந்த மெத்தட்ல எக்ஸாக்டான ஆன்சர் வராது. ஓகேங்களா? இது பேசிக் ஃபார்முலாங்கிறது வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடு தவிர இதை வச்சுதான் எல்லா லாகுமே டிஃபைன் பண்ண முடியுமானா கிடையாது. அதனால இதுல வரக்கூடிய ஆன்சர் கரெக்ட் கிடையாதுப்பா, க்ளோசஸ்ட் டு the ஆன்சருங்கிறத நான் சொல்றேன். இப்போ லாக் பன்னிரெண்டுன்னு வைங்களேன். இப்போ நம்ம இதை எப்படி நம்ம கணக்கீடு செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா, ஏன்னா நம்மளுக்கு நேரம் ரொம்பலாம் இருக்கக்கூடாது, ஷார்ட்டா முடிச்சிடணும். லாக் ஆஃப் டூ இன்ட்டு சிக்ஸ்ன்னு போட்டுடணும். ஈரால பன்னெண்டு தான். லாக் டூவோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும், லாகோடைய சிக்ஸோட வேல்யூ தெரியும். அப்ப ஒரு லாக் வேல்யூ தெரியாத ஒரு மதிப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதை எப்படி நீ வாய்ப்பாடா மாத்தணும்னா தெரிஞ்ச நம்பர்ல ஒரு வாய்ப்பாடை உருவாக்கணும், அவ்வளவுதான். லாக் டூ இன்ட்டு சிக்ஸ், அவ்வளவுதான். இப்ப நீங்க இதை எப்படி போடலாம், எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கிற ஃபார்முலால இருக்கா, அப்ப எப்படி போடுவீங்க, log of two plus log of six. முடிஞ்சா? இப்ப லாக் டூக்கு வேல்யூ என்ன, லாக் டூக்கு ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ ஒன்னு. அதை எப்படி போட்டுக்கலாம், ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு போட்டுக்கலாம். பிளஸ் லாக் சிக்ஸ், லாக் சிக்ஸ்க்கு என்ன வேல்யூ போடுவீங்க, zero point seven eight, zero point seven eight போட்டுக்கலாமா? ரெண்டையும் நீங்க ஆட் பண்ணிடுங்க. எயிட்டுக்கு எயிட் வந்துடும், செகண்ட் டிஜிட் செவன், இது த்ரீ, டென்னு, zero, one point. So answer என்னது, ஒன்று புள்ளி ஜீரோ எட்டுங்கிறது தான். அப்போ லாக் பன்னிரெண்டுன்னா லாக் பன்னிரெண்டுக்கு என்ன மதிப்பு, ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு, அதுதான் மதிப்பு. சரிங்களா? இப்படி என்ன செய்யலாம், நம்ம ஒவ்வொரு நம்பருக்கும் இந்த மாதிரி ஷார்ட் நீங்க கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதை பார்த்தோன்னே நம்ம இதை எப்படி செப்பரேட் அவுட் பண்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் நம்ம எக்ஸாம்பிள பார்க்கலாம். Thank you.